பார்க்க போகிறோம்னா உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு காலியிடத்துக்கான தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த வேலை வாய்ப்பான நோட்டிஃபிகேஷன் வந்து இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து வெளியாகனு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த வேலை வாய்ப்பான அட்மிட் கார்டு வந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. காம்படிட்டிவ் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கான குரூப் ஃபோர் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து தற்போதைய பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த டேட்டுக்கு வந்து நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து சண்டே வந்து நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான அட்மிட் கார்டுக்கான டீட்டெயில், அதாவது டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஹால் டிக்கெட்டுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கிளிக் பண்ணுவேன். புதிய பதிவு நுழைய உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா புதிய பதிவு, ஏற்கனவே வந்து நீங்கள் பதிவு செஞ்சுருந்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள பதிவுங்க. முதல் இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா புதுசாக வந்து நீங்கள் நியூவாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, அந்த வேலை வாய்ப்பு வந்து இது பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கான கீழே வந்து பயனாளர் குறியீட்டை உருவாக்குன்னு சொல்கிற லாகின் ஐடி கொடுத்துருப்பாங்க. லாகின் ஐடி வந்து நீங்கள் கிளிக் பண்ணி கீழே வந்து உங்களோட என்டர் கேப்சா கொடுத்துருப்பாங்க. ஒன் நைன் ப்ளஸ் த்ரீ அடுத்து வந்து ப்ளஸ் கிராஸ் பண்ணுற மாதிரிப்பட்ட சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணி இது பண்ணிக்கலாங்க. அதனை தொடர்ந்து ஏற்கனவே வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புறவுல வந்து செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய உங்களுடைய எப்படி சொல்கிறது லாகின் ஐடி கேட்டிருப்பாங்க. அடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டு கேட்டிருப்பாங்க. உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் கிளிக் பண்ண போகிறோம். கீழே வந்து உங்களுடைய என்டர் கேப்சா கேட்டிருக்காங்க. ரெண்டு அஞ்சு ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு அப்படின்னு போட்டு நீங்கள் சமர்ப்பிச்சிட்டிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு இதை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்குள்ள ப்ரொசீஜர் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் உங்களுக்கு செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். T N P S C proof call letter நீங்கள் இது பண்ணணும். அடுத்து நீங்கள் இது பண்ணி உங்களை சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து இதாக ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் உங்களுக்கு கையில் கிடச்சோடனே நீங்கள் அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து உடனே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுங்க. செக் பண்ணி பார்த்து நம்மளோட நேம் தானா, நம்மளோட அட்ரஸ் தானா, எந்த இதில் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புக்கான எக்ஸாமினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, அதெல்லாமே வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான டீட்டெயில் எல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த அப்டேட் கொடுப்பாங்க. இன்னும் அஞ்சு டேட்லாம் இருக்குது. நீங்கள் எதெல்லாம் இப்போ வந்து படிக்கணுமோ உடனே உடனே சிலபஸை கிளிக் பண்ணி படிச்சுக்கோங்க. சிலபஸுக்கான டீட்டெயிலுமே வந்து நம்ம சிம்பிளாக வந்து கொஸ்டின் ஆன்சருக்கான இதெல்லாம் வந்து நம்ம சிம்பிளாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இந்த வேலை வாய்ப்புக்கான ஆன்சர் கீ ஆன்சர் வந்து எப்படி எந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து நீங்கள் வந்து விட்டுருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க.